வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு பரசுநாதர் திருக்கோவில், முளையூர். மூலவர் பரசுநாதர், தாயார் ஞானாம்பிகை, ஊர் முளையூர், மாவட்டம் தஞ்சாவூர். அட்சய திருதி, மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை நன்னாளில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. பரசுநாத லிங்கம் பிஜாஷ்டர லிங்க வடிவை சார்ந்தது. நீண்ட கூம்பு நெடுந்திடை லிங்கம் என்பது இதன் பொருள். வட்ட வடிவில் 8 பட்டைகளுடன் இது காட்சி தருகிறது. இந்த கோயில் கருவறை கோஷ்டத்தில் லிங்கோத்பவருக்கு பதிலாக அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தருகிறார். பிரகாரத்தில் நர்த்தன விநாயகர், உச்சிஷ்ட கணபதி, அப்பர், சம்பந்தர் ஆகியோர் உள்ளனர். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். அட்சய திருதி நாளன்று மல்லிகை பூக்களை தங்கள் கைகளிலே கட்டி பக்தர்கள் இறைவனுக்கு அணிவித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த கோயில் கருவறை கோஷ்டத்தில் லிங்கோத்பவருக்கு பதிலாக அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தருகிறார். லிங்கோத்பவர் என்பது பிரம்மனும் விஷ்ணுவும் சிவனின் முடியையும் அடியையும் காணச் சென்ற கோலமாகும். அதற்கு பதிலாக சிவபெருமான் தன்னில் பாதியை பார்வதி தேவிக்கு வழங்கிய அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கோஷ்டத்தில் இருப்பது சிறப்புக்குரியது. இங்குள்ள பரசுநாத லிங்கம் பிஜாஷ்டர லிங்க வடிவை சார்ந்தது. நீண்ட கூம்பு நெடுந்திடை லிங்கம் என்பது இதன் பொருள். வட்ட வடிவில் 8 பட்டைகளுடன் இது காட்சி தருகிறது. மேற்கு பார்த்த திருத்தலம் இது. தேவார வைப்புத் தலங்களில் இதுவும் ஒன்று. பாடல் பெற்ற தலம் என்பது அப்பர், சம்பந்தர், சுந்தரரால் நேரடியாக பாடல் பெற்றதாகும். வைப்புத்தலம் என்றால் ஏதாவது ஒரு கோயிலை பற்றி பாடும்போது இன்னொரு கோயிலின் சிறப்பையும் இணைத்து பாடுவதாகும்.
இத்தலத்தில் முருகப்பெருமான் வேலுக்கு பதிலாக சக்திக்குரிய சூலத்தை தாங்கியிருக்கிறார். அதையும் இடது கை நடு விரலின் நுனியில் தாங்கி இருப்பது விசேஷம். முழவு வாத்தியம். இந்த ஊருக்கு முளையூர் என பெயர் வர காரணம் இருக்கிறது. அக்காலத்தில் முளை எனப்படும் வாத்தியத்தில் வேத இசை ஒலியை துல்லியமாக வாசிப்பார்கள். அட்சய திருதி நாளன்று சிவலோகத்தில் பூத கணங்கள் இந்த வாத்தியத்தை வாசிப்பதுண்டு. இது ஒரு வகை மேள வாத்தியம். இதை வாசிக்கும் போது 10,000 கஜ தூரம் உயரே குதித்து பூத கணங்கள் வாசிப்பார்கள். திருதியை பூஜை. இத்தலத்தில் திருதியை திதி நாட்களில் விசேஷ பூஜை நடத்தப்படுகிறது. அட்சய திருதியை மட்டுமின்றி எல்லா வளர்ப்பிறை தேய்பிறை திருதியை திதிகளில் சுவாமிக்கு நெய் அன்னம் படைத்து வழிபடுகின்றனர். உணவு தொடர்பான உடலில் ஏற்படும் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், செறிவின்மை போன்ற நோய்களுக்கு நிவாரணம் வேண்டி இந்த பூஜையை செய்கின்றனர். முடங்கி கிடக்கும் பணம், தரிசாக கிடைக்கும் நிலம், தோட்டம், வீடு ஆகியவை விருத்தி பெறுவதற்காக அட்சய திருதியை அன்று மாதுளை முத்துக்களால் சாத்தப்பட்டு பரசுநாதரை வணங்குகின்றனர். அட்சய திருதியை அன்று விநாயகர், பரசுநாதர், ஞானாம்பிகை, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் உலா வருவர். பிறரை நம்பி ஜாமீன் கொடுத்து ஏமாந்து பண கஷ்டத்தில் சிக்கியவர்களுக்காக இந்த கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. திருதியை நாளன்று மல்லிகை பூக்களை தங்கள் கைகளிலே கட்டி பக்தர்கள் இறைவனுக்கு அணிவிக்கிறார்கள்.
தந்தையின் உத்தரவுப்படி தனது தாயை வெட்டிய பரசுராமர் பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்குவதற்காக சிவபூஜை செய்தார். அவர் முளையூர் திருத்தலத்திற்கு வந்தார். ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். அவருடைய தோஷம் நீங்கியது. இதன் காரணமாக சுவாமிக்கு பரசுநாதர் என பெயர் ஏற்பட்டது. அம்பாள் ஞானாம்பிகையுடன் பரசுநாதர் கோயில் கொண்டுள்ள இந்த தலம் பாழ்பட்டு கிடந்தது. உள்ளூர் பக்தர்களின் முயற்சியால் ராஜகோபுரம் சீரமைக்கப்பட்டு கோயிலுக்குள் உலாவாரப் பணி நடந்து வருகிறது. இங்கே ஒரு காலத்தில் மகாமகம் போல மிகப்பெரிய அளவில் திருதியை விழா நடந்திருக்கிறது. வட மாநில பக்தர்களும் வந்தார்கள். அப்போது தங்க காசுகளால் சுவாமிக்கு சாத்தப்படும். பிறகு இது படிப்படியாக குறைந்து விட்டது. சமீப காலமாகத்தான் இந்த தலம் மீண்டும் புகழ்பெற்று வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் பட்டீஸ்வரம் அருகே முளையூரில் பழையாறை வடதளி இருக்கும் இடத்திற்கு அருகில் அக்கோயிலுக்கு இணையாக தென்புறம் மேற்கு நோக்கிய வண்ணம் உள்ள கட்டளியே பரசுநாத சுவாமி கோவில் ஆகும். இது தென்தளியாகும். இது ஒரு தேவார வைப்புத்தலம். கும்பகோணம் தஞ்சாவூர் சாலையில் தாராசுரம் சென்று அங்கிருந்து பட்டீஸ்வரம் சாலையில் சாலை பிரியும் இடத்தில் இடப்புறமாக நேர் சாலையில் சென்றால் முளையூரை அடையலாம். கும்பகோணத்தில் இருந்து பேருந்து மூலம் இவ்வூரை அடையலாம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.